அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ரொம்ப நாளாகவே வந்து நீங்கள் ஜினாவை பற்றி, விபச்சாரத்தை பற்றி நீங்கள் ஒரு தெளிவான ஒரு பயான் சொல்லுங்கள், அதை பற்றி பதிவு செய்யுங்க. ஏன்னா பரிசுத்தமான தீனா பாதுகாக்க முடியலன்றது ஒரு காரணமும் ஜினா தான். இப்போ ஒரு ஆணானவன், ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணோட, மகர் இல்லாமல் ஒரு பெண்ணோட தொடர்பில் இருக்கான், ஒன்றா இருக்கிறாங்க, உல்லாசமாக இருக்கிறாங்கன்னா இது வந்து ஜினா, விபச்சாரம். சரி வாங்க, அதே ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணிடம் வந்து பேசுகிறான், உரையாடுறான், மொபைல்லையோ இல்லை வந்து நேர்லையோ பேசும்போது அவனோட உதடுகள் விபச்சாரம் செய்யுது. எதுங்க? உதடுகள் தேவையில்லாத பேச்சு, வளைந்து குலைந்து பேசுறது, அவனோட உதடுகள் விபச்சாரம் செய்யுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணாவது கண். ஒரு அந்நிய பெண்ணினை பெண்ணை பார்த்தால் அப்படியே உங்கள் கவனத்தை திசை திருப்ப வேண்டும், இல்லை பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் நம்ம இன்னைக்கு பார்வையை தாழ்த்துறோமான்னு கேட்டால் சந்தேகமாக தான் இருக்கு. எங்கேயோ ஒன்று ரெண்டு பேரை கைவிட்டு எண்ணலாம் தாழ்த்துறாங்களா அப்படின்னு. ஹைர், இப்போ ஒரு அந்நிய பெண்ணை பார்க்கறதுக்கு, லவ்வர்ஸ் கப்புள்ஸ் பார்க்கறதுக்கு நடந்து போயிட்டு இருக்கான், கால்கள் ஜினா செய்கின்றன. நடந்து போயிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, கால்கள் ஜினா செய்கின்றன. கையை மேலே வைக்கிறான், கைகள் ஜினா செய்கின்றன. தொட்டாலுமே மகர் இல்லாத ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இருந்தா கூட ஷைத்தான் இருக்கான். மூணாவதா ஷைத்தான் இருக்கான். இது யாருக்கு விளங்கும்? யாருக்கு இது தெரிய வரும்? தீனுள்ள முஸ்லீமுக்கு அல்லாஹ் தெரிய வச்சிருவான். இப்படி இருந்தாலும் நீ தப்பான ரூட்ல போற, பார்த்துரு, இது தப்பு, இது பாவம், இது ஹராம், அழகா தெளிய புரிய வைப்பான். நம்மளுக்கு மலக்குமார்கள்லாம் இருக்காங்க கூடவே, அவங்களே நம்ம எல்லாமே நம்மளுக்கு நீ செய் தப்பு செய்ய வந்தாலும் அவங்களே உங்களுக்கு வந்து நினைவூட்டிடுவாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாமா பையன், சித்தப்பா பையன், அத்தை பையன், சித்தி பையன், இது எல்லாமே வந்து இஸ்லாத்துல மகரம் இல்லாத நபர்கள் இவங்க எல்லாருமே. அது என்னதான் சித்தப்பா, அண்ணன், தம்பி என்ன ஒரு முறையா வந்தாலும் மகரம் இல்லை. தனியாக அனுப்பக்கூடாது, தனியாக பேச விடக்கூடாது, தனியாக ஒரு விஷயமே தனியாகவே நீங்கள் நடத்தக்கூடாது. ஒரு பெண்ணோட ஒரு மனைவி கணவன் இருந்தால் ஒரு மனைவியானவள் எந்த ஒரு அந்நிய ஆணிடமும் தனியாகவே இருக்கக்கூடாது, தனியாக பேசக்கூடாது. கணவனோட அனுமதியோடு பேசலாம், அதுவும் தேவையான விஷயங்கள் இருந்தால் மட்டும் பேசலாம். அது கூட பார்வை தாழ்த்தி கொண்டு வளைந்து குலைந்து பேசாமல் இருக்கணும். என்ன விஷயம் பேச வந்தாலும் அந்த விஷயம் பேசிட்டு போயிடணும். உங்க கணவனுக்கு முன்னாடி உங்க அழகை வெளிப்படுத்துங்க. கணவனுக்கு முன்னாடி அழகை அழகை வெளிப்படுத்த சொல்லுதான் இஸ்லாம். மற்ற ஆண்கள் உங்களை கவரக்கூடிய நிலையில் நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு நீங்க நரகத்துக்கு அந்த ஆண்களும் நீங்க சேர்த்து நரகத்துக்கு தான் கூட்டு போக போறீங்க.
இல்லையா? அதனால பெண் குழந்தை பத்து வயது அடைந்து விட்டால் அவள் படுக்கையை தனிமைப்படுத்துங்கள். அது தந்தையாக இருந்தாலும் சரி, அது வந்து சகோதரர்கள் இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, அவர் இஸ்லாத்தால் அனுமதி கிடையாது. இவங்களுக்கே இந்த இரத்த பந்தத்துக்கே அனுமதி இல்லைன்னா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற கலாச்சாரத்தில் பெண் குழந்தைங்க அந்நிய ஆணிடம் பேசுவது, உரையாடுவது, வளைந்து குலைந்து பேசுவது, சிரிப்பது, நகைப்பது, இது எல்லாம் என்ன ஒரு சமுதாயமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அல்லாவோட அல்லாவோட அல்லாஹ் பரிசுத்தமானவனா இல்லையா? அப்போ அல்லாஹ் படைத்த நம்ம ஏமா இருக்கணும். நிக்கா நிக்காக்கு அப்புறம் தான் ஒரு பெண்ணானவள் தன் கணவனுக்கு மகரம் கொடுத்த பின் கணவனோட இணை, மகரம் கொடுக்கலாம், அது கூட இணையக்கூடாது. பார்த்தீங்க, நீங்கள் இருக்கணும், இல்லைன்னா நீங்கள் அனுப்பக்கூடாது, நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கக்கூடாது. புரியுதுங்களா? நீங்கள் இருந்தால் கூப்பிட்டு போங்க, நீங்கள் இருந்தால் கூப்பிட்டு வாங்க, இதெல்லாமே செய்யுங்க. நீ கணவன் இல்லாத பட்சத்தில் வேணா அண்ணனோ தம்பியோ இல்லை தந்தையோ பைக்கில் கூப்பிட்டு வந்து விடலாம், தப்பு இல்லை. அது கூட வரம்பு மீறக்கூடாது. புரியுதுங்களா? டிஸ்டன்ஸ். இதை நம்ம சரி செஞ்சிட்டோம்னா அல்லாவோட முதல்ல உங்கள் மொபைலில் இந்த வால்பேப்பரை மாற்றிடுங்க. இந்த ஷார்ப்பான கத்தி இருக்குல்ல, அது ரெண்டு விஷயத்துக்கு யூஸ் ஆகும். ஒன்று காய்கறி வெட்டுறது, இன்னொன்று கழுத்தை வெட்டுறது. நம்ம காய்கறி வெட்டுறது தான் கத்தி யூஸ் பண்ண தவிர கழுத்தை வெட்டுறதுக்கு. அதே மாதிரி மொபைல்ன்றது வந்து நல்ல விஷயத்துக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும், கெட்ட விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஹை, நான் சொல்ல வந்தது உங்களுக்கு வந்து தெளிவாக புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நானும் அதை வந்து கடைப்பிடிக்கிறேன், நீங்களும் கடைப்பிடிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.